கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 18ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Thulam ராசி, ஏகாதசி திதி, வளர்பிறை. இன்றைய காலை 6:25 வரைக்கும் ஏகாதசி, அதுக்கப்புறம் துவாதசி. மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுடைய நட்சத்திரம். ராகு இன்றைய நாளில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செஞ்சுருக்கார். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, அது குருவுடைய வீடாக இருக்கனால பொதுவாகவே நல்ல விஷயங்களுக்கு, சுபகாரியங்களுக்கு, குழந்தைகளுக்கு, பூஜை புனஸ்காரங்களுக்கு, குருமார்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு செய்யக்கூடிய சேவைகள் பெரிய அளவுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கனால வேறு மொழி பேசக்கூடிய வேறு மதத்தினர் மூலியமாக இன்றைய நாள் பெரிய ஆதாயத்தை காணக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு அலைச்சல் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எளிதாக நடக்கும். நிறைய விஷயங்களில் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹோட்டல் மேனேஜ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பேசிக்கலாக பெண்களுக்கு அபாரமாக இருக்கும். லோன் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, கன்சல்டன்ட் சம்மந்தப்பட்டது, அதாவது நிறைய பேர் மேன் பவர் கன்சல்டன்ட்டு, ஃபாரின் கன்சல்டன்ட்லாம் நடப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தேவையான பண வரவுகள் தாராளமாக இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வரவே வராது. அதை வளர்த்துருந்தா போகிறோம், இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான நாள். குழந்தை பிராப்தம், தான தர்மங்கள், மன வாழ்க்கை சிறந்து விளங்குவது, மனசில் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கறது, நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கறது. ஒன்று தான், ஹயக்ரீவரை வந்து மனசார வேண்டினா போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மோஸ்ட்லி இன்றைய நாள் முழுக்க முழுக்க டென்ஷனே இல்லாமல் ஜாலியாக ஓட்டுற மாதிரி இருக்கும். குழந்தைகளை பற்றி ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆடம்பரமான விஷயங்கள் இன்றைய நாள் ரொம்ப சுவாரஸ்யத்தை கொடுக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். நிறைய மக்கள் பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு சூப்பரான நாள். அதாவது நிறைய பேரை மீட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷன் டீச்சிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் நல்லா செட் ஆகும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ஆடம்பரமாக செட்டு போடுறது, ஃபர்னிச்சர் வேலை செய்கிறது, இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பேஸ்டு அழகுபடுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். கையிருப்பு பணத்தோட ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைய நாள் தேவைக்கு அதிகமான பணம் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நிறைய அலைச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இன்றைய நாள் வந்து சேரும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பிரயாணங்கள் இருக்கலாம். சில பேருக்கு இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகலாம். சில பேருக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். சில பேருக்கு கால்ஸ் வரலாம். ஆன்லைன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்றைய நாள் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் ஏரோஸ்பேஸ் பேஸ்டு ஃப்ளைட்டு, இந்த மாதிரி பஸ்ஸு, ட்ரெயின், இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான பலன்கள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். இன்றைய நாள் உங்களை பற்றி நல்ல பெயர் நிறைய பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரே இடத்துல இருக்கலாம்னு தோணும். பிரயாணமே வேண்டாம், இருக்கிற இடமே போதும் அப்படின்னு தோணும். தாயார் மூலியமாக பெரிய பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பெரிஷபிள் குட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு 1.5 நாள் 2 நாளில் கெட்டு போகக்கூடிய பதார்த்தங்களை வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். யாரெல்லாம் பெயிண்ட் வியாபாரம் பண்ணுறீங்களோ, பெயிண்டர்ஸ் இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் நல்லாயிருக்கும். இதனால் பொதுவாகவே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பார்த்திங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறதுலாம் இருக்குமே தவிர மற்றவங்க பேச்சு கேட்குற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அத்துணையுமே தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள். மனோதிடம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். எதுவாக இருந்தாலும் அவங்க நம்மளால் செய்ய முடியுங்கிற ஒரு விஷயம் தெரியும். இன்னொன்று, யாருக்கும் புரியாத சில விஷயங்கள் கூட அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுடைய பேச்சுத்திறன், உங்களுடைய வியாபாரத்திறன் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ ஒரு மனசில் சின்ன ஒரு அலைச்சல், ஏதோ ஒரு உலட்டல், குழந்தைகளை பற்றி ரொம்ப அதிகமான சிந்தனை, ஓவர் திங்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அது கொஞ்சம் இன்றைய நாள் நிறைய இருக்கிறது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. 10 பேருக்கு நம்ம உதவணுங்கக்கூடிய ஒரு மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை இன்றைய நாள் நீங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் பயங்கரமாக இருக்கனால இன்றைய நாள் எல்லா விஷயங்களையும் லாபங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள் ரெஜிஸ்டர் ஆகும். சில பேருக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கை துணை முறையாக மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதுவுமே எதிர்பார்த்து வரக்கூடிய விஷயங்கள் கிடையாதுங்க. எதிர்பார்க்காமல் இருக்கிறது எல்லாமே நடக்கும். தேவையில்லாத அலைச்சல் இருக்காது, மனசு உடையாது. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா லேட் ஆகாது. எல்லாம் பட்டு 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 பட்டுன்னு முடியும். அற்புதமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தையை நீங்கள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலை தொழில்களில் பெரிய ஏற்றம், புதிய வியாபாரம், உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம், பெண்கள் சம்பந்தப்பட்ட ப்ராடக்டை வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நல்லா இருக்கும். வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் டெஸ்கில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லாயிருக்கும். பொதுவாக இன்றைய நாள் வந்து நிறைய கம்யூனிகேஷன் செய்கிற மாதிரி ஒரு வேலைகள் இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஆக்கியபைடாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. தேவையான பண வரவுகளும் தீர்க்கமாக இருக்கும், திருப்தி இருக்காது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய பொறுப்பாக பேசுவது, பொறுப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வது, யதார்த்தமாக ஒரு விஷயத்தை எதுவும் பேச மாட்டீங்க. ரொம்ப கால்குலேட் பண்ணி இது பேசணும் அது பேசணும்னு பிளான் பண்ணி பேசுறது. செலவுமே ரொம்ப கால்குலேட்டடாக தான் பண்ணுவீங்க இன்றைய நாள். யார் கேட்டாலும் எடுத்து கொடுக்க மாட்டீங்க. எது என்ன ஏதுன்னு சொல்லி பக்காவாக கணக்கு போட்டு தான் எந்த விஷயத்தையும் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள், தைரியமாக இருக்கலாம். நிறைய பேருக்கு சுதந்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க பிரயாணங்கள் இருக்கலாம். பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள், குழந்தைகளை பற்றி இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கலாம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் உங்களால் 10 பேருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். சின்ன சங்கடங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன தான் அஷ்டமத்தில் சந்திரன் ஆனாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துருக்கும். உடம்புல ஒவ்வாமை, அலர்ஜி சென்சேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் Dhanushu, இரண்டாவது Mesham, மூன்றாவது Simmam. மற்றபடி நீங்கள் நினைத்த எல்லா விஷயங்களும் பிரம்மாண்டமாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.